பிரைவேட் ஆம்புலன்சஸ் எல்லாருமே வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ற இடத்துல இருக்க சாமியானார்ல தான் நம்ம மெடிக்கல் டீம் டாக்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
ஓடு
இங்க வந்துருங்க, யாருக்கும் தேவைன்னா இங்க வந்துருங்க. பிரைவேட் ஆம்புலன்ஸ்ல ஒர்க் பண்ணிருக்க வண்டி நம்ம டீம் ரிசீவ் பண்ணுங்கப்பா.
ஓடு ஆரோடிப்பட்டி. ஆ ஆ
பேரிகார்ட்ஸ்ல நிக்கிறவங்க தயவு செய்து வண்டி இது பண்ணுங்க, கீழே விழுந்துரும். பேரிகார்ட்ல ஏறி நிக்காதீங்க, சாரத்து மேல நிக்காதீங்க. பார்வையாளர்கள் தயவு செய்து சாரத்து மேல நிக்காதீங்க. ஓட்டு ஓடட்டுப்பா, மாடு போட ஓடட்டு பிடிப்பா. போட்டோம் மாடு மெதுவா,
சார், டூ வீலர்ல இருந்து ஒருத்தருக்கு அடிபட்டு கூட்டிட்டு வர்றாங்க, டீம் ரிசீவ் பண்ணுங்க. அவர் அப்படியே உள்ள வந்துருங்க. டூ வீலர்ல இருந்து ஒரு ஒருத்தரை கூட்டிட்டு வர்றாரு பாருங்க, டீம் ரிசீவ் பண்ணுங்கப்பா.
தா அவுத்து விட்டாருப்பா. பஞ்சவர்
ரெண்டு பேர் வராங்க, ரிசீவ் பண்ணுங்க.
ரொம்ப அமுக்காதீங்கப்பா, கீழே மொத்தமா விழுந்துற போகுது.
அவர் மாட்டுக்காரர் நிற்கும் நிற்கும் போல, மாட்டுக்காரர் நிற்கும் நிற்கும் அப்படியே.
தம்பி சாரத்தை அமுக்காதீங்க.
அவர் பின்னாடியே போகுது.
ஐயா பிடிச்சுப்பா, முன்னாடி பிடிச்சு போங்க, ஒவ்வொரு மாடா பிடிச்சு போங்க.
தரமான மாடு
தம்பி இந்த மாட்டை பிடிச்சு வெட்டுப்பா, பிடிச்சிங்கப்பா, வெற்றிப்பா. தம்பி விடுங்கப்பா, விடுங்கப்பா, வாழை இழுக்காதீங்கப்பா, விடுங்கப்பா, மாட்டை விடுங்கப்பா.
அது போயிரும் போயிரும் போயிரும், முள்ளுல போயிரும், அதெல்லாம் நிற்காது.
தங்கிட்டே இருக்காங்க பாரு.
அங்க அங்கிட்டு முள்ளு போயிடும்.
போட்டோம், ஒவ்வொரு மாடா கொண்டு போங்க. தொழுவத்தின் வாயிலாக வருகிற மாடுகளை ஒவ்வொரு மாடா கொண்டு போங்க.
ஆ இருக்கும் போலேம்மா, மாடு நிறையா மாடு இருக்கு.
கொஞ்சம் தொழுவத்துக்குள்ள இருக்கிறவங்க நின்று பிடிச்சிவாங்க, எல்லாருக்கும் பிரைஸ் கொடுக்குறாங்க.
இங்கே
தயவு தயவு செய்து நின்று கொஞ்சம் பொறுமையா வாங்க. மொத்தமா கேட்ல வந்து அமுக்காதீங்க. ஒண்ணுன்னா போட்டுப்பா, ஒண்ணுன்னா போட்டோம். எல்லா மாட்டுக்கும் சில்வர் செடி தராங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒன் பை ஒன்னா போங்க. கிராமத்தின் சார்பில் உங்க மாட்டுக்கெல்லாம் மரியாதை இருக்கு. தயவு செய்து ஒவ்வொரு மாடா கொண்டு போங்க. ஒரே நேரத்துல தொழுவத்தை விட்டு வெளியே போகணும். போட்டோம் சரி, ஒவ்வொரு மாடா கொண்டு போங்க பிரதர், அப்பதான் ஈஸியா போக வாங்க முடியும். ஒவ்வொரு மாடா கொண்டு போங்க. நான் பிடிச்சு போங்க, பிடிச்சு போங்க.
போச்சுரா போச்சுரா வருது.
போட்டோம்.
அத்துற வர
பிரைவேட் ஆம்புலன்சஸ் எல்லாம் இங்க நம்ம கேம்ப் வந்து இங்க அனௌன்ஸ் பண்ற இடத்துக்கு கீழே இருக்க சாமியான வாடிவாசல்கிட்ட கேம்ப் நம்ம டாக்டர்ஸ் அண்ட் டீம் போட்டிருக்கோம், கவர்மெண்ட் டீம்.
ஒரு மாடா போங்க.
பிரைவேட் ஆம்புலன்சஸ் அல்லது வேற யாருக்காவது ஏதாவது உதவி தேவை அடிபட்டிருக்குன்னா இங்கே கூட்டிட்டு வந்துருங்க.
எல்லா மாட்டிற்கும் மரியாதை செய்யப்படுகிறது கிராமத்தின் சார்பாக. அதனால பொறுமையா ஒன் பை ஒன்னா போங்க.
இப்போ ஒரு இப்போ ஒரு கேஸ் டூ வீலர்ல கொண்டு வந்திருக்காங்கப்பா, டீம் ரிசீவ் பண்ணுங்க.
தம்பி மாட்டை பிடிச்சி விட்டுருப்பா. விட்டுறியா விட்டுறியா? வெரி குட், விட்டுருப்பா. போட்டுப்பா, மாடு போட்டுப்பா.
போட்ட.
விடியா
டீம் ஏதாவது நம்ம ரெஃபர் பண்ற மாதிரி இருக்குன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிருங்கப்பா.
பிடிச்சுவாங்க, மாட்டை பிடிச்சுவாங்க. தொழுவத்துக்கு இருக்கிற மாட்டை ஒன்னா பிடிச்சுவாங்க. போட்டோம். பாத்துப்பா, மாடு வருதுப்பா. மாடு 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 பின்னாடி பின்னாடி மாடு. யாருப்பா இங்கே வச்சு அவுக்கிறது? ஏங்க என்னங்க அப்படி?
ஐயா கயிறு எடா எம்புட்டு நீல கவர்ற
தயவு செய்து தொழுவத்துக்குள்ள இருக்க மாடை ஒன் பை ஒன்னா வெளியே கொண்டு போங்க. மரியாதை வாங்கிட்டு வெளியே வச்சு அவருங்க. எல்லா மாட்டுக்கும் மரியாதை கிராமத்தின் சார்பாக தராங்க. வெளியில கொண்டு போ, வெளியே கொண்டு போயா தம்பி, வெளியே கொண்டு போப்பா.
கிட்டுட்டு
உள்ள வச்சு அவுக்காதீங்க, கையிலே பிடிச்சிட்டு போங்க. இந்த அவசரம் பாருங்க. ஏப்பா யாருப்பா இது? பின்னாடி போறவனை குத்தி விடாத.
இந்த வரட்டு.
தொழுவத்துக்கு வந்து தயவு செய்து மாடு அவுக்காதீங்க. பிடிச்சு கையிலே பிடிச்சு வந்து வெளியில வந்து மாட்டுக்கு பரிசு வாங்கிட்டு உள்ள கொண்டு போங்க. வெளியே கொண்டு அவுத்து விடுங்க.
ஆ
போட்டோம்.
அவுத்துருச்சா?
உள்ள இருக்க மாடெல்லாம் கொண்டு வாங்க. தொழுவத்துல இருக்க மாடெல்லாம் ஒன் பை ஒன்னா கொண்டு வாங்க. அடுத்து எல்லா மாடும் வந்துருச்சா? இங்க நிக்குது.
எட்டு
வரட்டுங்க. தொழுவத்துல இருக்க மாடெல்லாம் கொண்டு வாங்க.
தொழுவத்துக்குள்ள தயவு செய்து யாரும் அவுக்காதீங்க. கொண்டு வாங்க. வெளியில வந்து கிராமத்தின் சார்பா மரியாதை தர்றாங்க. வேஷ்டி சில்வர் சட்டி தர்றாங்க. வாங்கிட்டு வெளியில வச்சு அவருங்க. போட்டு போட்டு கொஞ்சம் ஓரமா நிறுத்திங்க. வெளியில போற மாட்டீங்க, வழி விட்டு. ஐயா உள்ள இங்கே உட்காதீங்க.
அதை நான் அவுத்து விட்டு அப்படியே வாங்கிட்டு போகிறேன்.
வெளியில போய் வேஷ்டி கொஞ்சம் வாங்கிட்டு அவுத்து விடுங்க. வெளியில கொண்டு போங்க. தம்பி இங்க உட்காதையா, வெளியே கொண்டு போயா. போட்ட வெளியில வச்சு அவனுங்க வெளியே கொண்டு போங்க. பார்த்து பார்த்து மெதுவா போட்டுங்க.
குழந்தைங்க வச்சிருக்கவங்க, சின்ன பசங்க, பெண்கள் எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கணும்ப்பா.
அன்னைக்கு வரும்போது மாட்டை விட்டுறேன்.
வண்டியில வண்டியில இருக்கிறவங்க வண்டி உள்ள இருங்க, வெளியில யாரும் இருக்காதீங்க.
விடுப்பா, மாடை உள்ள தள்ளாத தம்பி. மாடு வெளியே வெட்டி பிடி, உள்ள விடாத. வெளியே போட்டுங்க,
ஓ அக்கா, ஓடு.
வெளியே கொண்டு போங்க ஐயா. என்ட்ரன்ஸ் வச்சு அவருங்க. தம்பி மாடை உள்ள வரட்டாதப்பா, வெளியே வரட்டி பிடிப்பா.
போச்சுரா சாரக்கம்பு.
தம்பி வெளியே மாடு வெளியே வரட்டுப்பா, உள்ள விடாத, வெளியே விட்டு பிடிங்க.
பிரைவேட் ஆம்புலன்ஸ்ல இன்னொரு கேஸ் வருதுப்பா, ரிசீவ் பண்ண ரெடியா இருங்க டீம்.
போட்டு பிடிச்சிட்டு வாங்க. தொழுது இருக்கிற மாதிரிலாம் கொண்டு வாங்க.
பிரைவேட் ஆம்புலன்ஸ்ல இருந்து ஒரு கேஸ் வந்திருக்குப்பா, டீம் அதை ரிசீவ் பண்ண வெளியில வாங்க.
தயவு செய்து தொழுவத்துக்காதீங்க. பல தடவை சொல்லியாச்சு. வெளியில வாங்க, உங்களுக்கு மரியாதை இருக்கு. வேஷ்டி கொடுக்குறாங்க, சில்வர் அண்டை கொடுக்குறாங்க, வாங்கிட்டு வெளியில வச்சு அவருங்க. பின்னாடி அவுத்து விட்டீங்கன்னா முன்னாடி மாடு கொண்டு போறவங்கள இடிச்சிடும். அடுத்து ஒரு ஆம்புலன்ஸ் வருது பாருங்க.
இன்னும் ரெண்டு ஆம்புலன்ஸ் ரெண்டு கேஸ் ரிசீவ் ஆயிருக்கு. டீம் ஸ்பிளிட் ஆயிக்கங்க. ஐயோ, ஒரு நிமிஷம். ரெண்டு கேஸ் இருக்குப்பா, ஸ்பிளிட் ஆகுங்க. அந்த டீம் என்னன்னு ஒரு ஆள் போய் அட்டன் பண்ணுங்க. அந்த கேஸ் என்னன்னு உள்ள போய் அட்டன் பண்ணுங்கப்பா.
அந்த அவுத்து விட்டார்.
எங்க இருக்காங்க கேஸ்? ஆம்புலன்ஸ் உள்ள இருக்காங்களா? அபிராமி மேம், கொஞ்சம் அந்த ஆம்புலன்ஸ்ல இருக்க கேஸ் மட்டும் கொஞ்சம் பாத்துருங்க மேம். அபிராமி மேம் இங்க இருக்காங்களா? அங்க ஒரு சிக்கான கேஸ் இருக்காங்க, அதை மட்டும் கொஞ்சம் அட்டன் பண்ணிருங்க மேம்.
அவுத்து விட்டாரா? அப்படி அவுத்து விடுவாரா?
அபிராமி மேடமோட ஒரு சிஸ்டர் கூட போங்க. ஆம்புலன்ஸ் உள்ள கேஸ் இருக்கு.
எங்கிட்டு வேணாலும் வரலாம்.
அபிராமி மேம் அங்க ஃப்ரண்ட்ல இருக்குது. அபிராமி மேடமோட ஒருத்தவங்க போங்க.
தம்பி, இந்த மாட்டை விடுங்கப்பா. தயவு செய்து முன்னாடி இருக்காரு மாட்டை விட்டுருங்க, போட்டோம். யார் முன்னாடி நிக்கிறா ஒதுங்கிக்க. வெளியே வந்து.